வணக்கம். Dinakuyil செய்திகள். இலங்கை இந்திய மீனவர் சங்க தலைவர்களுக்கிடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை வவுனியா கொரவ பொத்தானை வீதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ் தலைமையில் இடம்பெற்ற இப்பேச்சுவார்த்தையில் இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையான முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறித்த பேச்சுவார்த்தையில் ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர் சங்கத்தின் தலைவர் வி ஜேசுராஜா, ராமேஸ்வரம் பாரம்பரிய விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ஆல்வின் பெர்னாண்டோ, மண்டபம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த இருதயராஜ் ஜஸ்டின், தங்கச்சிமடம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ஜெரும் சிமான்ஸ், பாம்பன் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ராஜப்பன் சகாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை மீனவர் பிரதிநிதிகள் சார்பாக வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ், செயலாளர் முகமது ஆலம், ஊடக பேச்சாளர் ஆ அன்னராசா, செயற்குழு உறுப்பினர் பி சுப்பிரமணியம், பிரதி செயலாளர் கே ரீட்டா வசந்தி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
Please wait, wait, take a photo, please. Wait, wait.
Okay, please wait. Wait, wait.
அப்படியே நில்லுங்க வசந்த், அப்படியே நில்லுங்க. Wait, wait.
அனைவருக்கும் நேர வணக்கங்கள்.
எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளராக செயல்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த இலங்கை இந்திய தமிழக மீனவர்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த செயற்பாடானது நாங்கள் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களின் வருகைக்கு எதிராக, அவர்களின் தொழில்முறைக்கு எதிராக தெரிவித்த பல கருத்துக்களுக்கு அமைவாகவும், அண்மையில் நாங்கள் கொண்டு வந்த இலங்கை மீனவர்கள் பாதிப்படையும் நிலையை ஒளிப்பட வாயிலாக கௌரவ கடற்தொழில் அமைச்சருக்கு சமர்ப்பித்து அது இந்திய தரப்புக்கும் நாங்கள் அதை அனுப்பியிருந்தோம். அந்த ஒளிப்பதிவின் ஊடான எதிரொலியாகத்தான் நான் இந்த கலந்துரையாடல் எதிர்பார்க்கின்றேன். நிச்சயமாக இந்த வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் எவ்வாறு தங்களது வாழ்க்கையை தொலைத்திருக்கின்றார்கள், எவ்வாறு தங்களது எதிர்காலத்தை இல்லாமலாக்கியிருக்கின்றார்கள் என்ற கருத்தை இங்கு கலந்து கொண்ட பல மீனவ தலைவர்கள், வந்திருந்த தமிழக மீன்பிடி சங்கங்களின் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். அதே போன்று அவர்களின் பாதிப்புகளையும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் தொடர்பான அவர்களின் பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர்கள் நிறையவே கலந்துரையாடினார்கள். உண்மையில் நாங்கள் இந்த விடயத்தை மனிதாபிமானமாக கையாள வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை சட்டம் அது நடைமுறைப்படுத்த வேண்டும், அதனூடான நடைமுறையை நாங்கள் வரவேற்கும் அதே நேரம் இந்திய மீனவர்களை மனிதாபிமானத்துடன் அல்லது அவர்களுக்கான பிரத்யோகமான ஒரு ஒரு பாதுகாப்பு நிலையை உருவாக்கி இந்த அரசு கையாள வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். குறிப்பாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம், அவர்களின் வருகை நிறுத்தப்பட வேண்டும். அந்த கோரிக்கையை இன்று தினமும் நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். இதற்கப்பால் அவர்கள் தங்களுக்கான கால நீடிப்பை, இந்த இழுவை மடியை நிறுத்துவதற்கான கால நீடிப்பை கோரிக்கையாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற அந்த விடயத்தை மீண்டும் இன்றைய தினம் அவர்கள் முன்வைத்திருந்த போது எமது மீனவர்கள் அதற்கான இணக்கத்தை தெரிவிக்கவில்லை. ஆனால் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது அது அரச மட்ட அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த கோரிக்கையை அவர்கள் வைப்பார்கள். அது அரசு மட்டத்திலே, ஏனென்றால் இங்கு இருக்கின்ற இலங்கை சட்டம் அதற்கான வழியை செய்து செய்து கொடுக்க முடியாது. நாங்களும் அதற்கு இணங்கவும் முடியாது. இலங்கையில் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்காக முழுமையாக பாடுபட்டவர்களும் அந்த சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்த நாங்களே அந்த சட்டத்தை உதாசீனமாக்க முடியாது. எனவே இந்த சட்டத்தை ஊடாக அந்த கைதுகள் நடைபெறும் போது அதனை தடுக்கவும் எங்களால் முடியாத காரியமாக இருக்கும். எனவே இந்த நடைமுறை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது கோரிக்கை. ஆனால் அவர்களின் கோரிக்கை இரண்டாம் கட்டமாக அதுவும் இங்கிருக்கின்ற அங்கிருக்கின்ற விடுபட்ட தலைவர்களை அனைத்து மாவட்டங்களையும் ஒன்றிணைத்து அது சுமூகமாக நடைபெறும் போது அங்கு எடுக்கப்படும் தீர்மானத்துக்கு அமைவாக பல நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இழுவை மடியூடாக எங்களது எல்லையை தாண்டாத பட்சத்தில் இவர்களின் கோரிக்கையான பல விடயங்களை நாங்கள் அரசுக்கு அழுத்தங்களை கொடுத்து பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். குறிப்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற படகுகள், அங்கிருக்கின்ற மீனவர்களை இவர்கள் எங்கே எல்லை தாண்டாத போது அவர்கள் அந்த செயற்பாட்டில் இறங்கும் போது அவர்களுக்காக நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஹ் இந்த புதிய அரசாங்கம் வந்த ஆரம்பங்களில் கடற்தொழில் அமைச்சர் கூடுதலாக வடமாகாண கடற்பரப்புகளுக்கான சூழல் தற்போது அவ்வாறான ஒரு சூழல் இருக்கிறதா, அல்லது அவர் இந்த ஆஹ் உங்களுடைய இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கான முனைப்பை இந்த அமைச்சர் கடற்தொழில் அமைச்சர் எவ்வாறு காண்கிறார்?
அமைச்சர் என்ற பொறுத்தவரையிலே அமைச்சர் ஆரம்பத்தில் வந்த போதிலே வெள்ள அனர்த்தங்கள், கடலில் ஏற்பட்ட சீற்றங்களை, கரையோரங்களில் இருக்கின்ற மீனவர் பாதுகா பாதிக்கப்பட்ட விடயங்களை பார்வையிடுவதற்காக அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் சென்றிருந்தார், அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்றிருந்தார். ஆனால் அவரின் வருகை மன்னாரை பொறுத்தவரை இன்னும் நடைமுறையில் இல்லை. அது ஒரு புறம் இருக்க, அமைச்சர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார். நிச்சயமாக இந்திய மீனவர்களின் வருகை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது அது தெளிவாக இருக்கின்றார். அதே போல இலங்கை அரசாங்கமும் அது தெளிவாக இருக்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையை உந்து உந்து கொண்டு போவதற்கு முன் கொண்டு போவதற்கு ஏனோ பின்னிக்கின்றார்கள். இந்த அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது அமைச்சராக இருக்கட்டும், எந்த விதமான முன் ஆயத்தங்களும் அவர்கள் செய்யவில்லை. இப்போது கூட இந்த பேச்சுவார்த்தை மீனவர்கள் மத்தியில் ஆகிய தமிழக மீனவர்களும் நாங்களும் எடுத்துக்கொண்ட ஒரு நடவடிக்கையின் பொருட்டு தான் இது நடைபெற்றிருக்கின்றது. உண்மையில் வரவேற்க வேண்டிய விஷயம், மீனவர்கள் மத்தியில் பேசினால்தான் மீனவர்களின் உள்ள கிடங்குகள் இருக்கின்ற பல விடயங்கள் வெளியே கொண்டு வரப்படும். அவ்வாறான நிலைதான் இன்று காணப்பட்டது. எனவே கடந்த காலங்கள் நாங்கள் ஒப்பிடும்போது அரசு ஒரு தரப்பாக இருக்கும், மீனவர் ஒரு தரப்பாக இருந்து அதை பேசுவார்கள். ஆனால் பேசும்போது ஏதோ ஒரு பக்கம் அது அழுத்தத்தை கொடுக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நிறைவடையாமல் அது காலப்போக்கில் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. ஆனால் இன்று நாங்கள் மீனவர்கள் மத்தியில் பேசியிருக்கின்றோம். அவர்கள் பல விடயங்களை மனம் விட்டு பேசினார்கள். எங்கள் மீனவர்களும் பல விடயங்களை எங்கள் துன்பங்களை மனம் விட்டு பேசியிருக்கின்றோம். ஆனால் இது இரண்டாம் கட்டத்துக்கு நகர்த்தும் போதுதான் இந்த மீனவர்களின் பிரச்சனையும் எங்கள் பிரச்சனையும் ஒரு தீர்வுக்கு எட்டக்கூடியதாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேசு ராஜா, அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம்.
நீண்ட காலமாக இருந்து வரும் இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டி நீண்ட காலமாக பேசப்படாமல் இருந்த இந்த பேச்சுவார்த்தையை ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழுவாக வந்து இன்று வவுனியாவிலே நான்கு மாவட்ட இலங்கை மீனவ பிரதிநிதிகளோட எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை சந்தித்து எங்களுடைய நிறைகுறைகளை நாங்கள் பேசி இன்றைக்கு மகிழ்ந்தோம். அவர்களுடைய கஷ்ட நிலைகளை எங்களிடம் கூறினார்கள். எங்களுடைய கஷ்ட நிலையும் நாங்கள் அவர்களிடம் எடுத்துரைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைக்கு சுமூகமாக நடைபெற ஏற்பாடு செய்த இலங்கை மீனவ சமாசத்துக்கு அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு மிக முக்கியமானது. கடந்த ஒன்பது வருட காலமாக அரசாங்கம் இரண்டு அரசாங்கம் பேசியதோடு மீனவர் பேச்சுவார்த்தை பேசப்படலை. இந்த ஒன்பது ஆண்டு காலங்களில் இரண்டு வகை மீனவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாதிப்பை எவ்வாறு நிறுத்துவது என்று இந்த பேச்சுவார்த்தையில் பேசப்பட்டது. அவர்களுடைய கோரிக்கை என்பது இழுவலையை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். இழுவலை நிறுத்தினால் கடல் வளம் பாதுகாக்கப்படும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் என்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்கள் இந்த இழுவலை படிப்படியாக குறைப்பதற்கு எங்களுடைய தமிழக அரசு இந்திய அரசாங்கம் வாயிலாக இந்த இழுவலையை குறைப்பதற்கு நாங்கள் முழுவதுமாக படிப்படியாக குறைப்பதற்கு சம்மதிக்கிறோம் என்று கூறியும், அதுபோக ஏனைய மாவட்ட மீனவ அமைப்புகளை எல்லாம் ஒன்று திரட்டி அடுத்த கட்டமாக இந்திய அரசாங்கம், தமிழக அரசு, இலங்கை அரசாங்கம் உதவியுடன் இந்த மீனவ அமைப்புகள் இருந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல தீர்வை எடுக்கிறதுக்கு நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கையானது வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க வர்ற மீனவர்களை வந்து இலங்கை அரசாங்கம் அவங்க சட்டத்தின் பிடியில் வந்து ஆறு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம் தண்டனை போட்டிருக்காங்க. அந்த மீனவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒத்துழைப்பதாக இலங்கை மீனவ சங்க பிரதிநிதிகள் கூறியிருக்கிறார்கள். எங்களுக்கு மிக சந்தோஷம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை இந்திய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், தமிழக அரசு சேர்ந்து கூடிய விரைவில் இந்த பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஸ்ரீலங்கா என்று சொல்லுகின்ற இலங்கையுடைய கடற்பரப்புக்குள் தொடர்ந்து மக்கள் வருவதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு இந்த கதையாக வந்திருக்கிறது. ஆனால் இதுக்கான ஒரு கால எல்லை நீங்கள் கேட்டுக்கிறீர்களா? இந்த காலப்பகுதிக்கு பின்னர் நாங்கள் வர மாட்டோம், முடியாது
இந்திய இலங்கை கடற்பரப்பு மிக குறைவாக இருப்பதால் அதில் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி கச்சத்தீவு வந்து இலங்கை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொடுத்ததினால் எல்லை குறைவாக, மீன் பிடிக்கக்கூடிய பகுதி குறைவாக இருப்பதனால் எல்லை தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த எல்லை தாண்டுவதை கூடிய விரைவில் நிறுத்துவதற்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தை வந்து பேசப்பட்டது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இந்த எல்லை தாண்டுவது சம்பந்தமாகவும் இந்த இழுவலை சம்பந்தமாகவும் பேசப்படும்.
ஓரிரு மாதங்களுக்குள்ள இந்த பேச்சுவார்த்தையை அரசாங்கம் துரிதப்படுத்தி கூடிய விரைவில், ஏன்னா நீண்ட காலமாக இருக்கிற இந்த பேச்சுவார்த்தையினால இந்த இந்திய இலங்கை மீனவர் பாதிக்கப்படுறோம். இதை ரெண்டு அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த இரண்டு மீனவர்களை வைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
குறிப்பாக உங்களுடைய அதாவது தென்னிந்திய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் மீண்டும் இந்தியா கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அதற்கு மீனவ சமூகமும் அதற்கான ஒரு ஒத்துழைப்பை அவர்களுக்கு வழங்குகிறீர்களா? ஏனென்றால் உங்களுடைய கடற்பரப்பு மீறும் என்று ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு எந்த பாடம்?
அரசியல் தலைவர்கள் வந்து அவங்க அரசியல் லாபத்துக்காக ஒவ்வொருத்தரும் கோரிக்கை வைக்கிறாங்க. அது எந்த மாதிரி போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுடைய எண்ணம் கச்சத்தீவை மீட்பதல்ல, இரு நாட்டு மீனவர்களும் தொப்புள் கொடி உறவும் சந்தோஷமாக அந்த பகுதியில் மீன் பிடிப்பது என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதனால வந்து கச்சத்தீவுக்குள்ள நாங்கள் போகலை. எங்களுடைய இரு நாட்டு மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் எந்த மாதிரி தொழில் செய்வது என்பதை இரு நாட்டு மீனவ தலைவர்களும் இருந்து பேசி முடிவெடுத்து அதை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் போது அதை நடைமுறைப்படுத்துவதே இந்த அரசாங்கத்தினுடைய கடமையாகும். அதனால கண்டிப்பாக கூடிய விரைவில் இரண்டு அரசாங்கமும் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்கிறத நம்புறோம்.
வணக்கம். நான் இன்றைய தினம் தமிழ்நாட்டு மீனவர்களும் வடக்கு மாகாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டிலே இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையிலான ஒரு கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கலந்துரையாடலிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய தலைநகர் டில்லியிலே நடைபெற்ற இலங்கை இந்திய அமைச்சு மட்ட வெளிவிவகார அமைச்சு மட்ட பேச்சுவார்த்தையிலே எட்டப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரைக்கும் நடைமுறைப்படுத்தாதனால் தமிழ்நாட்டிலும் சரி வடமாகாணத்திலும் சரி மீனவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த பா அந்த பாதிப்பு தொடர்பாகவும் அந்த மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாகவும் கடந்த ஒன்பது வருடங்களாக நடவடிக்கை மேற்கொள்ளாததை இட்டு இரு நாட்டு மீனவர்களும் ஒன்பது வருடங்களுக்கு பின்பு இன்று கலந்துரையாடி வடமாகாணத்திலும் சரி வடமாகாண மன்னார் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களும் அதே போன்று தமிழ்நாட்டினுடைய ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களும் இன்று நீண்ட காலத்துக்கு பிற்பாடு இரு நாட்டு தொப்புள் கொடி உறவுகளும் கலந்துரையாடியதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் இரு நாட்டிலும் பாதிக்கப்படுகிறது மீனவர்கள் என்ற ரீதியிலே இரு நாட்டு மீனவர்களுடைய பாதிப்பும் எதிர்காலத்தில் இந்த மீனவர்களுடைய பிரச்சினையை எப்படி நிரந்தர தீர்வுக்கு கொண்டு வருவது, தீர்வுக்கு கொண்டு வர வேண்டியதன் அவசியத்தையும் கலந்துரையாடி இருக்கின்றோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டாலும் மீனவர்கள்தான், இலங்கையிலே பாதிக்கப்பட்டாலும் மீனவர்கள்தான் என்ற ரீதியிலே மிகவும் ஆக்கபூர்வமான மகிழ்ச்சியான கலந்துரையாடலாக இந்த கலந்துரையாடல் அமைந்திருக்கின்றது. இந்த கலந்துரையாடலின் அடுத்த கட்டமாக இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சரும் அதிகாரிகளும் அதே போன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவும் இந்த பிரச்சினையை அரசமட்ட பேச்சுவார்த்தையாக கொண்டு சென்று அதனூடாக இதற்கு மிக விரைவிலே நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதை இரண்டு அரசாங்கங்களிலும் இந்திய இலங்கை மீனவர் சார்பாக இந்த கோரிக்கையை இரண்டு அரசாங்கங்களுக்கு முன்வைத்து அரசமட்ட பேச்சுவார்த்தையை மிக விரைவிலே மேற்கொண்டு இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எட்ட வேண்டும் என்பதை இந்திய தமிழ்நாடு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதோடு எதிர்காலத்தில் இந்த பேச்சுவார்த்தை மிக விரைவிலே அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்ற பேச்சுவார்த்தைக்கு நிகராக தொடர்ந்தும் இந்த மீனவர்களுக்கு இடையிலான இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலும் முன்கொண்டு போக வேண்டும். அதன் ஊடாக மீனவர்களுக்குரிய உறவு கட்டி வளர்க்கப்பட வேண்டும், அல்லது இரு நாட்டு கடல் சூழலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் இரண்டு நாட்டு மீனவர்களும் இணங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாட்டிலே ஏனைய மாகாணங்கள் காரைக்கால், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்களோடும் எதிர்காலத்தில் கலந்துரையாடி வடக்கு மாகாண மீனவர்களும் மீனவ பிரதிநிதிகளும் எமது மக்களோடும் போய் கலந்துரையாடி இந்த மீனவருடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்டுவதை கரிசனை கொண்டு இந்த பேச்சுவார்த்தை ஒரு ஆரம்பமாக அமைந்திருக்கிறது. இது மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை. ஏனென்று கேட்டால் இன்று வடக்கு வடக்கு கிழக்கு அல்ல, இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை மிக பேசுபொருளாக இருக்கின்றது. அந்த பேசுபொருளுக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் இலங்கையில் இது இன்று ஆரம்பிக்கப்பட்டாலும் இலங்கையினுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா இந்த கோரிக்கையை கவனம் எடுத்து இரு இந்திய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிரதமரோடு பேசி அரச மட்ட கலந்துரையாடலை மிக விரைவிலே கொண்டு போக வேண்டும். அதற்குடையிலே மீனவ மட்ட கலந்துரையாடலும் நாங்கள் தொடர்ந்து ஏனைய மாவட்டங்களோடு கொண்டு செல்வது சால சிறந்ததாக நாங்கள் இன்று தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக மனிதாபிமானத்தோடு கையாள வேண்டும் என்ற கோரிக்கைகளும் பல தமிழ்நாட்டு மீனவர்களால் வைக்கப்பட்டது. இருந்தாலும் எமது மீனவர்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவது, இந்த பாதிப்பில் இருந்து இரண்டு நாட்டு மீனவர்களுடைய ஒற்றுமையை வலுப்பெறுவதற்கு இந்த கலந்துரையாடல் தொடர்ந்த வண்ணம் இருக்கும், எதிர்காலம் தொடரும். எனவே இந்த இது இன்றைய தினம் வடக்கு மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அமைந்திருக்கின்றது. இந்த கலந்துரையாடல் நாங்கள் நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றோம். அதனை அதிகாரிகள் அமைச்சு மட்ட பேச்சுவார்த்தையிலே அதை கொண்டு செல்வதும் மீண்டும் மீனவர்களுடைய கலந்துரையாடலை முன்கொண்டு செல்வதும் தான் இன்றைய பிரதான நோக்கமாக இருந்தது. எனவே மிக விரைவிலே இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு அரசாங்கங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த கலந்துரையாடல் வழிவகுத்தது என்பதை மகிழ்ச்சியுடன் இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இந்த மீனவ பிரதிநிதிகள் என்ற ரீதியிலே இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் இலங்கை இந்திய மீன மீனவருடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு அரசாங்கங்களின் அனுசரணையோடு மிக விரைவிலே எட்டுவோம், எட்டப்படும் என்ற நம்பிக்கை இன்று எங்களுக்கு துளிர்விட்டு இருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தை மகிழ்ச்சி அளிக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த பேச்சுவார்த்தை தொடரும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.